இது எங்களுடைய பனம் தீவு. இது எங்களுடைய பனம் சோலை. எங்களுடைய மூதாதையரின் மூச்சு காத்தால் உருவான உயிர்கள் இங்கே பறந்திருக்கிற அனைத்தும் எங்கள் மூதாதையரின் சொத்து. இந்த மூச்சு காத்து எங்களுடைய மூதாதையர் மூச்செடுத்து விட்ட காற்று. இந்த மண் எங்கள் மூதாதையர் நடந்து திரிந்து பாடி ஆடிய திடல். எங்கள் பனந்தீவு. ஓ, இது பசுந்தீவு.
இந்த பனைகளுக்கு தெரியும் எங்கண்ட சந்ததியை பற்றி. இந்த பனைகளுக்கு தெரியும் எங்கண்ட மூதாதையர் பற்றி. இந்த மண்ணில இருக்கிற பூச்சி புழுவில இருந்து இங்க பறந்து திரிகிற இந்த பறவைகள் வரைக்கும் எங்களுக்காக மூதாதையர்கள் விட்டு சென்ற சொத்து.
இதை பாதுகாக்கிறது தான் எங்களுடைய கடமை. இதை பாதுகாக்கிறது தான் எங்களுடைய கடமை. எங்களுடைய தீவை சுற்றி பல தீவுகள் மாறிவிட்டது. எங்களுடைய பனம் தீவை சுற்றியுள்ள பனம் தீவுகள் பல மாறிவிட்டன. பனைகளே இல்லை, பனைகளே இல்லை, பனம் பழங்களே இல்லை. வேறு வேறு பழங்கள், வேறு வேறு உற்பத்திகள், வேறு வேறு மோகம்.
அங்கு வாழ்ந்த மனிதர்களின் ஆசைகளுக்காகவும் நாகரீக மோகத்தாலும் தீவுகள் எல்லாம் சின்ன பின்னமாகி போட்டு. அண்ணா, எங்கண்ட தீவும் அப்படி போயிருமா?
எங்கட தீவுகளை அப்படி போக நாங்கள் விடக்கூடாது. இதுதான் உண்மையான சொத்து, இதுதான் உண்மையான செல்வம் என்று எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேணும். எங்கட மூதாதையரங்களுக்கு சொல்லி தந்தது போல சொல்லிக் கொடுக்க வேணும். பனையே எங்கள் வாழ்வு, பனையே எங்கள் வளம்.
இந்த பனையை விட்டா எங்களுக்கு என்னென்ன அவரை தேவை? ஆ? எல்லாமே எங்கண்ட வாழ்வே இந்த பனைக்கு அடியில தானண்ணா.
ஏய், நீ யாரு? நீ எங்க இங்க வர?
யாரு?
யாரு?
என்னத்துக்கு இங்க வந்த நீ?
அதுகளை பார்க்க வந்தேன்.
அப்பா வா வா.
உங்க என்ன செய்றீங்கன்னு பார்க்க வந்தேன். இந்த எறும்பு மிக்கிற சாமான்களை தான் நீங்க பா
எறும்பு எறும்பு எங்களுடைய தோழமை உயிர்கள்.
சும்மா எல்லாத்தையும் எப்போ பார்த்தா இதுகளை கொண்டு வந்து எதையாச்சும் செய்கிறதான் உங்களோட வேலை. ஆ
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்ன என்ன செய்றீங்க இதில்? ஆ
இது எங்களுடைய படைப்பு, பனையினுடைய உற்பத்திகள் அவளையும்
இப்போ எல்லாம் இப்போ இப்போ இந்த காலத்தில் இதை வச்சு செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
இந்த காலத்துல இல்ல, எந்த காலத்திலையும் இதை செய்யலாம்.
ஆ தேவையில்லா வேலை செஞ்சு கொண்டு நாங்கள் நாங்கள் இங்கே வந்த கடலுக்கு குளிக்க வந்த இடத்துல இந்த பிரச்சனை.
இது எங்கள் முன்னோர் தந்தது எங்களுக்கு. இது
இது தேவையில்லா வேலையா?
ஆ
இது தேவையில்லா வேலையா?
என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலையை வச்சு என்ன
தேவையில்லா வேலையா?
இது என்ன தேவையில்லாத வேலையா?
செய்ய போறீங்க? ஆ
ஆ,
சொல்லுங்க, இது தேவையில்லா வேலையா?
இது என்ன தேவையில்லாத வேலையா சொல்லுங்க.
யாராவது
தேவையில்லை தானே, சும்மா என்னத்துக்கு இந்த வேலை?
இப்ப எல்லாம் இப்ப
இதுல எவ்வளவு சத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அண்ணன்?
என்ன சத்து இருக்கு சொல்லுங்களேன். ஆ, ஒரு சத்து சொல்லுங்களேன்.
யாராவது சொல்லுங்க ஒரு ஆள். இந்த பனையை பற்றி யாராவது சொல்லுங்களேன். இதுல என்ன இருக்கு?
இங்க தம்பி,
இது பாதுகாக்கப்பட வேணுமா?
தம்பி இங்க யாருக்கும் தெரியாது, தெரியாத வேலையை செய்யாதீங்க. நீங்க புதுசா புதுசா ஒன்றும் கொண்டு வராதீங்க.
தெரியாதா உங்களுக்கு?
தம்பி, இதுல இருக்க எத்தனை பேருக்கு இது முக்கியம் மட்டும் தெரியும் சொல்லுங்களேன்.
நாங்க
கண்ண பேருக்கு தெரியும்.
சும்மா
நாங்க கஷ்டப்பட்டு மாத்தி கொண்டு வரோம். நீங்க புதுசா கொண்டு புதுசா கொண்டு கொண்டு வந்து கொண்டு ஆ
இது புதுசு இல்ல, நீங்க கொண்டு வரதான் புதுசு.
இது எங்களோட பாரம்பரியம்.
ஆ என்ன வேற முறையா?
என்னடா பாரம்பரியம்? ஆ
ஒன்றுமே இல்லாத நாங்க அப்பிள் வச்சிருக்கோம்.
ஆ
தோ
அப்பலா
நாங்க வெளிநாட்டுல இருந்து அப்பிள இறக்குறோம், தோடம்பழத்தை இறக்குறோம்.
இறக்குறோம், எவ்வளவோ காசு கொடுத்து இறக்குறோம்.
ஆ, நீங்க இந்த பணம் பழத்தை காட்டி கொண்டு இருக்கிறீங்க, வேற வேலை இல்லையா உங்களுக்கு?
நம்மளங்க நாங்க காட்ட இல்ல,
அண்ணா உங்களோட இதை பூட்சிட்டில வைக்கலுமா?
ஆ,
வைக்கலாம்.
ஆ பூட்சிட்டில வைக்கலுமா?
எங்க எந்த பூ சிட்டி வைக்கிங்க சொல்லுங்க.
எங்க இருக்கு? எந்த பூட்சிட்டில?
எங்கட பூச்சியில வச்சிருக்கோம் நாங்க.
ஆ
ஆ,
பாருங்க.
என்ன தம்பி வச்சிருக்காங்களே அவங்க? ஆ
அப்புல வச்சிருக்கிறோம், தோடம்பழம் இருக்கு.
ஆ
அதை விட நாங்க கொக்கோ கோலா, ஸ்ப்ரைட் என்னென்னமோலாம் கொண்டு வந்துட்டோம்.
நான் நாங்க வைக்க விட இல்லையோ? இங்க பாருங்க, இந்த எண்ணெய்
ஆ,
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
அண்ணா சொல்லுங்கண்ணா நீங்க.
ஆ இந்த எண்ணெய் சொன்ன நாங்க வைக்க விட இல்லையா?
என்ன நாங்களா வைக்கல, பழுதா போயிடும்டாப்பா.
ஆ
இது புழு வரும், பழுதா போயிடும்.
பழுதா பேரு சாமான் வைக்கிறாதான்
இதெல்லாம் வச்சு கொண்டு இருக்கலுமா?
அப்பளம் மிளகு தான் நடக்குது.
ஆ,
உங்களோட அப்பளே மிளகு தான் நடக்குது.
ஆ ஆப்பிளே மெழுகு தானே ஊத்தி வச்சுக்கிறீங்கன்னு சொல்றாரு.
கேட்டேன். ஆ
என்ன மெழுகுன்றீங்க நீங்க? அது எப்படி அழகா பல பலன் இருக்கு அப்படி சொல்லுங்க.
மிளகு பல பல
இல்ல
இவ்வளவு காலம் வந்து பராமரிக்கிறதுக்கு நீங்க மருந்துகள் எல்லாம் அடிக்க வேண்டி வருமல்ல, அதுக்கு
எல்லாத்தையும் வடிவாதானே வச்சிருக்கானு. உங்களோட
விளங்க இல்ல
மருந்துகள் எல்லாம் அடிக்க வேண்டி வருமல்ல ஆப்பிள் ஆரஞ்சுக்கு.
அப்பிள். ஓ
ஆ மருந்தெல்லாம் அடிக்க வேண்டி வரும்.
ஆ கேளு.
ஆனா பனையில வந்து நிறைய ஃபைபர் இருக்குது.
ஆ
இப்ப இந்த பனைமரம் வந்து வெளிநாடுகள்ல விளைஞ்சிருந்தா இந்த பனைமரத்தை வந்து இன்றைக்கு நீங்க ஆப்பிள் ஆரஞ்சு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட இதுக்கு கூட முக்கியத்துவம் கிடைச்சிருக்கும்.
சரி அப்ப நீங்க சொல்றதெல்லாம் சரி. இதுல எத்தனை பேர் பணம் பழம் கடைசியா சாப்பிட்டாங்கன்னு கேட்டு பாருங்க.
அண்ணா நீ சாப்பிட்றீங்களா?
எங்களுக்கு அது கௌரவ குறைச்சலப்பா.
அண்ணா நீங்க
இங்க
பணம்
நாங்க சாப்பிடுவோம்.
ஆ
பழத்தை கையில வச்சு கொண்டு ஒரு போட்டோ
இல்ல
ரைட்
போடலுமாடாப்பா
பாருங்க பாருங்க.
இப்ப இப்ப அவர் ஒரு கதை சொல்றார். பனம்பழம் சாப்பிடுறது கௌரவ, பனம்பழம் சாப்பிடுறது எங்களை காட்டுவாசிகள்
டேய் ஒண்ணும் போனாமடா படை டிக்டாக்ல பணம் பழத்தை வச்சு டிக்டாக் போடல மாட்டாங்களாடா. என்னடா பகாச்சு இருக்கீங்க நீங்க?
எங்க இந்த அந்த என்ன சொல்றார்? என்னது அந்த என்ன சொன்ன பணம்? அண்ணா நான் கண்ணாடி சோக்கத்துல வருஷ கணக்கா வைப்போம் நம்ம அப்பளெல்லாம்.
அண்ணே அப்பிள் வேண்டதுக்கு லைனா வருவாங்க அண்ணே. நீங்க உங்களோட பிள்ளைகளுக்காக பணம் பழம் கொடுத்துருக்கீங்களாடாப்பா? இல்லையே.
அண்ணா இவ்வளவு பேர்
அப்பிள் லைன்ல வருவாங்கடா.
சாப்பாடு சாப்பிட தானே இங்க வந்திருக்காங்க.
யாருக்கு நொங்கு? ஒரு நொங்கு சாப்பிட தெரியுமாடாப்பா இங்க உள்ளவங்க?
பாருங்க எப்படி குடிப்பாங்க.
நொங்கு வேண்டாம்.
ஆப்பிள் ஜூஸ் யாருக்கு வேணும்?
எங்களை விடுங்க. ஆப்பிள் ஜூஸ், ஒரே ஜூஸ் எல்லாம் குடிப்போம்.
ஆப்பிள் ஜூஸ் யாருக்கு வேணும்?
அதான் குடிப்பாங்களான்னு கேக்குறாங்க. போங்க நீங்க இடத்த விட்டு.
சரிடா.
உங்க உங்க
அண்ணன் இவையெல்லாம் கதைக்கணும். ஆனா நாங்கள் இப்படியே இருக்க வேண்டியதான். எங்களை மதிக்கவும் மாட்டினோம். அவ சொல்றதுதான் சரி. நாங்கள் அவன் பக்கம் தான் போகணும். இன்றைக்கு இவ இவ்வளவு கதைச்சிட்டு நாளைக்கு ஆப்பிள் ஜூஸ் தான் பண்ணி குடுப்பினோம்.
இல்ல ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறத பத்தி பிரச்சனை இல்ல. ஆனா பழம் ஜூஸ் மகிமையை பற்றி தெரிஞ்சிருக்க வேணும் இல்ல எங்களுக்கு.
தம்பி அங்கால போ, நீ வா. இப்ப எங்கட பக்கம்
அண்ணா அவட பேச்ச கேட்காதீங்க சரியா?
நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு தான் அப்படியே இருக்க போறீங்க?
நாங்க எவ்வளவு காலம் நல்ல சத்தோட இருக்கிறோம். அந்த அப்பிள் சாப்பிட்டாங்களுக்கு எவ்வளவு வருத்தம் வந்திருக்கு தெரியுமா?
முதலாவது நீங்க மூணு பேரும் சேட்டை போட்டு வாங்கடாப்பா. உனக்கு சேட்டை
அண்ணா அதெல்லாம் கேட்க கூடாது.
எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி தெரியுமா அண்ணா? நீங்க இப்பயே கண்ணாடி போட்டுட்டீங்க அண்ணா.
அண்ணா அண்ணா
இவர்தான் எங்கட boss.
பொஸ்ஸப்பா.
அண்ணா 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 கண்ணாடி கண்ணு தெரியும்.
நல்ல ஆரோக்கியம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாருங்க பாருங்க.
இங்க பாருங்க. இவ்வளவு வெயில் அடிக்குது. இத பூட்டி நிக்கிறதா உங்களுக்கு பெரிய விஷயம் மட்டும் சொல்றீங்களே. இந்த காத்து எங்க உடம்புல போட வேணுமாடா?
ஏசி போடுவோம்டா நாங்க. ரோட்டு
காசு ஏசு என்ன இந்த வாரு.
நாங்க ரோட்டு
ஏசியோட அந்த ஏசி எங்க என்ன இருக்குது?
நீங்க என்னடா
எவ்வளவு பெரிய ஃபேன் போட்டு இருக்கேன் தெரியுமா?
ஆ.
கூட காத்து காத்து கரண்ட் கரண்ட்.
பாத்தியா நீ?
பாருங்கடா, என்னடா ஏசியா ஃபேனா இருக்குது? எல்லாம் இயற்கை காத்து.
இயற்கை காத்து நல்ல சுவாசம் இல்ல.
ஏய்,
இங்க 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 பாருங்க. அண்ணா பாருங்க. அண்ணா பாருங்க.
இல்ல, எங்களை கட்டி என்னடாப்பா செய்ய போறீங்க?
பாருங்க அண்ணா.
ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தா இப்ப எங்களுக்கு என்ன? தம்பி உனக்கு என்னடா வேணும்? ஆப்பிள் ஜூஸ் வேணுமா?
தம்பி, ஆப்பிள் ஜூஸ் வேணுமா? நொங்கு வேணுமா? இந்த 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 மூணு பேர்ட்ட சப்போர்ட் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சரியா? இதுல இருக்கிற ஆக்கள்ல அஹ், இளைஞர்கள் சரி, எல்லாம் தண்ணி அடிக்கிற ஆக்கள் கேப்போம். இவன் கடைசியா அப்ப கல்லு குடிச்சேன்னு கேப்போம். ஆறுனா கையெத்துங்கடா.
இங்க எத்தனை பேர் கண்ணு குடிக்கிறாங்க?
கல்லு குடிக்க மாட்டான்.
சமூகத்துக்கு
கல்லு குடிக்க பாருங்க, பாருங்க, கண்டாவது உங்கள்ட்ட தானே.
வைன் ஓ அண்ணா
வண்டியை பாருங்க,
ரெண்டாவது கேள்வி கேக்குறேன்.
அண்ணா, இங்க பொறுங்க, பொறுங்க, பொறுங்க. இங்க பாருங்க.
ஒவ்வொரு கேள்வியா கேளுங்களாப்பா.
புரு வந்து பாருங்க, இங்க பாருங்க, எல்லா பொருளும் எறும்பு வைக்குது. எங்கடா புள்ள ஒன்று வைக்காது.
அது மொய்க்காது.
இந்த ஆப்பிள் ஜூஸ் ஊர்ல உள்ள சின்ன கடையில இருந்து சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் இருக்கும். சரியா? உ- நீங்க அதுல வச்சுக்கிற அந்த போத்தல் இருக்கு தானே, இது பனங்களி பானம்.
அது என்ன போத்தல்?
அந்த பனங்களி பானம் அப்ப சரி, பனங்களி பானம் கைதடியில அந்த அம்மாச்சிக்கு முன்னால அந்த வட்டம் அந்த யாழின் அதுக்கு மட்டும்தான் இருக்கு.
அதை வேற வாசிங்களா நீங்க? வாசிக்கவே விரும்பு.
அதுவும் இப்ப இல்ல. சரியா? அப்ப அதெல்லாம் பேணாததார் இதுல இருக்கிறாங்க நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் பேருந்து இப்ப இதுல நின்று கொண்டு ஆப்பிள் ஜூஸ் புள்ளி என்னன்னு என்னன்னு சொல்லலாம்.
இவையல்
அப்ப நாங்கள் புலவிட்டு தானே.
அவர்ட்ட கேள்வி சரிதானே?
இது இன்னும் ஒன்று, நிறைய இடத்துல இந்த கருப்பணி காய்ச்சுற சங்கங்கள் நிறைய இருந்தது. சரி, கருப்பணி காய்ச்சுற சங்கங்கள், கருப்பணி காய்ச்சுற இடங்கள் நிறைய இருந்தது. இன்றைக்கு அதெல்லாம் இருந்த இடம் யாருந்தாலும் சொல்லட்டுமா?
அண்ணா, நீங்க எங்கடையா கண்ணாடி போட்டுக்காதீங்க.
இதெல்லாம் இதெல்லாம் இல்லாம போயிட்டுது. எங்கட இந்த தீவுக்குள்ள வச்சுக்கிறோம், ஒருத்தரும் உள்ள வராதீங்க. நாங்கள் எங்க
இன்னும் ஒன்று,
அதான் வந்துட்டு
இந்த ரிசோர்ட்டை தவிர இந்த பனங்கல், ப- பனம்பாணி, கருப்பணி, மற்றது கைதடி, அதையும் விட்டுட்டு சரியா வேற யாரும் இந்த கல்ல அல்லது இந்த பனம்பாணிகளை அல்லது இந்த பினாட்டுகளை ப்ரொடக்ட் பண்ற ரெண்டு கம்பெனியை சொல்லுங்க. ரெண்டு நபர்ட்ட ரெண்டு நபர்ட்ட பேரை சொல்லுங்க.
இந்த சேத்துல முளைக்கிற செந்திரா மாதிரி இது ரெண்டு மூணு ஐட்டங்கள் அங்க இருக்கு, எல்லாம் வளர்ந்து போய் விடுங்கண்டா, அது பெருசா கணக்கு வரப்போகுது.
இல்ல சொல்லுங்க, ரெண்டு பேரை சொல்லுங்க. இது ஆக்கள் தெரியாது, சொல்லுங்க.
நாங்க செய்யறோம் கிளிநொச்சியில. நாங்க செய்யறோம் கிளிநொச்சியில. நாங்க செய்யறோம் கிளிநொச்சியில.
இப்ப
நான் செய்யறோம் கிளிநொச்சியில.
ஆ, ஒன்று அண்ணா செய்யறாரு. ஓகே. கை தட்டுங்க. வேற வேற யாரும்?
அண்ணா, இவையிலெல்லாம் வந்துட்டு இந்த Facebookல போட்டோ போடுவீங்க.
ஆ, அத யூடியூப்ல போடுவோம்.
பாருங்க, வேற வேலை.
இங்க பாருங்க.
ஐயா, எல்லாரும் நீங்க தான் சொல்லி கொண்டு பாக்க. எங்களோட நீங்க வாங்க, பணத்தை பாதுகாக்கலாம். நீங்க இப்படி அந்த பேக்கெல்லாம் கண்ணாடியும் கொடி கொண்டு
இவங்க எல்லாரும்
ஸ்டைல் அண்ணா, இதை வச்சு என்ன செய்ய முடியும்?
அண்ணா.
வாங்க, பணம் தொப்பியை போட்டு
அண்ணா, பனையோட வாழ்ற சமூகத்தை இப்படியே வச்சிருக்க போயினோம். அவ்வளவுதான். வந்து மாதிரி எங்களை பார்த்து ரசிச்சுட்டு போறதுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம்.
தொப்பியை கழட்டுங்க.
எங்களுக்கு வேலை ஒண்ணும் நடக்க போறதில்ல. அண்ணா வாங்கண்ணா நீங்க.
அண்ணா, இது கண்ட இடத்துல போயிடலாம், அதை போட்டுக்கொண்டு
ஏன் கோயில் எங்க கோயிலா? அங்க பாருங்க, எப்படி முகம்
எங்க, சரி, நீங்க ஒரு ஆள் தானே தொப்பி போடுறீங்க.
அதுதான்
இந்த ஒரு ஆள் தானே பணம் தொப்பி போடுறீங்க.
வீட்டு எத்தனை பேர் பாயில படுக்கிறீர்கள்? வீட்டு எத்தனை பேர் ஓலை பாய் இருக்கு? கையெழுத்து சொல்லுங்க.
ஓலை பாய்.
ஓலை பாய் இருக்கு. வேற யார்கிட்ட இருக்கு?
அண்ணா, நீங்க எல்லாம் இப்ப ஓலப்பாயில ஒண்ணு கடிச்ச மாதிரி லொட லொடன்னு கதைக்கிறீர்கள். ஒரு கதைகள்
இந்த ஓலப்பாயில இருக்கிறவனுக்கு எல்லாம் இந்த இயற்கையும் அதில் உள்ள விஷயங்களும் தெரிஞ்சு வந்தான் இருக்கிறான். மற்றாக்களுக்கு தெரியல, இல்லாட்டி அதை பழகட்டுமாப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க.
விடுங்க. நீங்க எல்லாம் வந்து மாத்த பாக்குறீங்க. இது ஸ்டைல் ஸ்டைல் எல்லாம் சொல்லி மாத்த பாக்குறீங்க.
நாங்க மாத்திரம் யதார்த்தத்தை கேக்குறீங்க. பாருங்க எவ்வளவு அழகா கண்ணாடி போட்டு வாங்க. இப்படி நீங்க என்னென்ன
இங்க வாங்க, இங்க வாங்க. எங்கட ஐட்டத்தை ஒவ்வொரு சந்தி சந்தியா பெரிய பொறுங்க.
இந்த கண்ணாடி பெற்றால கூட நூறு ரூபாய்க்கு பண்ணலாம்.
பியர் எல்லாம்
ஐயா கதையை கேளுங்க எல்லாரும். ஐயா கதையை கேளுங்க.
நானும் இதிலிருந்து படிச்சு
தள்ளாங்க தள்ளாங்க.
எனக்கு வயது எழுபத்தேழு. நான் ராமலிங்க மாஸ்டர் கூடம் இதிலிருந்து படிச்சு நொங்கு குடிச்சு தான் இங்கிலீஷ் பாட்டு பாடி படிக்கிறாங்க. பாட்டு படிக்கிறேன்.
நொங்கு குடிச்சு இங்கிலீஷ் பாட்டு படிக்கலாம்.
இங்கிலீஷ் பாட்டு பாடமாக்கி ஆயிரம் ரூபாய் பிரைஸ் எடுத்துறாங்க. என்னடா அது முதலில் அறுபத்தஞ்சாம் ஆண்டு படிச்சேன்னா இப்போ எழுபத்தேழு வயது. அது I want lonely as a cloud நான் முகில போல அதை இதை வச்சு குடிச்சு குடிச்சா படிக்கிறாங்க. I wander lonely as a cloud, the clouds and highs of waves and when all at once I saw a crowd, a coast of gold in Dabadi, beside the lake beneath the tree, fluttering and dancing in the breeze. Continuous as a star, the shining swinging on the Milky Way, the straight in never ending line, along the margin of a way, ten thousand so I at a glance, so the uh, sparkly run. The waves beside the dawn were they of the, the sparkling waves in glee. A poet could be such a joke and company. I guess and guess but did not. அப்படி எங்களுக்கு நூறு வசனம் அமெரிக்க போய் தான் சாந்தி என்று சொல்லி படிச்சாங்க.
அண்ணா பாத்தீங்களா, வாழ்வியலுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்ல. பணக்கு கீழே இருந்து நாங்கள் இங்கிலீஷ் படிக்கலாம்.
எழுபத்தேழு வயது, பதினாறு வயதுல படித்த கல்வி விக்டோரியா காலேஜா படிச்சாங்க.
நன்றி. இங்கே பாருங்க, ஐயா சொல்ற எல்லாம் அத
நீங்க சொன்னீங்க இந்த பனை சார்ந்த விஷயத்தை பயன் பயன்படுத்தி இங்கிலீஷ் படிக்கலாதா?
படிக்கலாம். இப்ப பாருங்க, நாங்க
நான் சொல்றேன், நான் சொல்றேன். இங்க நான் பனங்கா சூப்பரா நம்பர் ஒன்னா வரும் முதலாம் இடம். அதாவது பனங்கா
நீ கரெக்ட் சொல்ற.
வெள்ளையாக வரைக்கும் சோப்பு முடிப்போம். ஆனா கடைசியா சொன்னாங்க பனங்கோட்டை சூப்பியா. எனக்கு ஒரு அசிங்கமா போச்சு.
நாங்க நாங்களெல்லாம் அப்படி லைன்ல இருந்து பனங்கொட்டை சூப்பு.
ஹேஷ்டேக் பண்ணுங்கடா, பணம் கொட்ட சூப்பிகள்.
எல்லாம் போறீங்க தானே?
போடலாம் தானே?
என்ன சொல்ல போறோம்? சொல்லுங்க, சொல்லுங்க.
நாங்களும் இந்த பனைமரத்தை பாதுகாக்கிறதுக்காக நேற்று ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைகளை வச்சு சின்ன சின்ன குட்டி பிள்ளைகளை எல்லாம் வச்சு மண்டதீவில இருந்து அல்லப்பட்டி வரைக்கும் நாங்களும் பனைமரம் நட்டினாங்க. நாங்களும் உங்களோட டீம் தான். இப்ப பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னு.
இவையே சொல்ற மாதிரியான அந்த பியர் டவுனில் பெரிய பெரிய கடை வச்சு விற்கலாம்.
ஆ ரைட் இவரு
நீங்களே இந்த பத்தைக்கு வச்சு பாருங்க, கல்ல விற்கிறீர்கள்.
அதான் பாத்தீங்க.
ஏன் பத்தைக்குள்ள கொண்டு வந்து கல்ல விற்கிறீர்கள்? டவுன் சைடு அந்த சைடு உங்களுக்கு அனுமதி வரலையோ?
நீங்க வேண்ட மாட்டீங்களே.
இல்ல, இப்ப டவுனுக்குள்ள இந்த பனை உற்பத்தியில கல்ல ஒரு சில பேர்களோட பெரிய பெரிய இடத்துல இருக்குது இருக்குது வந்துட்டுது வந்துட்டு அதை யாரு வந்தது
அப்படி ஆக்குங்க.
இடத்தை சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, இடத்தை சொல்லுங்க.
இல்ல சொல்லுங்க, ஒரு ஆள் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க.
சரி, நாங்கள் இப்ப மதுக்கு எதிரானாக்கள் தான். சரி, கல்லுக்கு சப்போர்ட் இல்ல, ஆனா நீங்க இடத்தை சொல்லுங்க.
ஆனா வவுனியா நம்பர் ஒன் பவன்ல இருக்குது. இல்ல, நாங்க கல்லே குடிச்சு பழகிட்டோம். நாங்க அந்த டவுன்ல போய் குடிக்கல,
ஆ
குடிக்கிறலே பாருங்க.
குடிக்காக சொல்லுங்கப்பா.
அப்படி எங்களோட உற்பத்தியான பெருசா கொஞ்சம் கொண்டு வாங்க.
அண்ணா இங்க அங்க போனானா இந்த இங்கிலீஷ் வராது, வேற இங்கிலீஷ் வரும். அதுக்கு தான் போறது வார்த்தையில.
ஏன் அப்படி யோசிக்கிறீர்கள்? பியர் இந்த பெர்சன்டேஜ் எவ்வளவு? ஆல்கஹால் பெர்சன்டேஜ்
அதெல்லாம் தெரியாது.
அண்ணா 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 அண்ணா, எங்கண்ண சமூகம் வியாபாரத்துக்காண்டி மரத்தை வளர்க்கல, பனைய போட்டுறது எங்கண்ட வாழ்வியல் அண்ணா.
கல்லின் எவ்வளவு குறைவன்? ஆ பெர்சன்டேஜ்
எங்கண்ட
டேய் டேய் டேய்
கூடினா
இடத்துல வச்சுதான் நாங்க
டேய் தம்பி
பெர்சன்டேஜ் கூடினா சாராயம்
குடிக்கலாம்.
தம்பி, நீ இப்ப எங்கிரியாக்கள்,
வெளியில வச்சு விற்கலாம்டா.
நான் கலட்ட போறேன்,
நீ சொல்ற
பெர்சன்டேஜ் குறைஞ்ச
தரமணல்ல நிக்கிறேன்.
நீ எங்கிரியாக்கல்டா?
முடியாது.
ரைட், ஓகே. இப்ப நாங்க ஒரு விஷயத்துக்கு வருவோம். உண்மையில நல்ல விஷயம், ஒரு சின்ன ஒரு ஒரு சிந்தனையை கிளற மாதிரியான செயற்பாடு தான் இந்த அரங்க செயற்பாடு ஒன்று செய்திருந்தோம் நாங்கள். உண்மையில நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள பொதிஞ்சு போயிருக்கு. சில ஆட்கள் ஆதங்கங்கள் இருக்கு, சில ஆட்களுக்கு இயலாமை இருக்கு, பெரிய மற்ற பெரிய பெரிய மார்க்கெட்டோட சண்டை பிடிக்கலாம இருக்கு. ஆனா உண்மை என்ற ஒன்று இருக்கு, உண்மை என்ற ஒன்று இருக்கு. அந்த உண்மையை இப்படியான பனை திருவிழா குழு கூட கண்டுபிடிக்க வேணும். மற்றாக்கள் இதை செய்யல, மற்றாக்கள் இதை செய்யல இருக்கிற அப்பால என்னால சின்னனா என்ன மாற்றத்தை செய்யலாம்னு யோசிக்கலாம். பணம் தொப்பி போடுறது கேவலம் என்று நினைக்கிறதை விட அதுதான் எங்களோட சுவாத்தியம் என்று நான் நினைச்சிட்டோம்டா அதை போடலாம். கட்டாயம் எல்லா இடத்துலையும் போட்டு அப்படிலாம் செய்யுங்க இல்ல. இந்த பனையை பற்றி சிந்திப்போம், பனையை பற்றி யோசிப்போம், பனை சார்ந்து வாழுவோம். பனை தான் எங்களோட வாழ்வியல். இந்த அதை இந்த சில இடத்துல என்ன சொல்லுவாங்க, இந்த பணம் பணம் பழம் வெளிநாடுகள்ல அமைஞ்சிருந்தால் இருந்திருந்தால் நாங்கள் அதை இன்றைக்கு இப்ப ஆப்பிள் ஜூஸ் மற்ற மற்ற ஜூஸ்ல வாங்குற மாதிரி தான் வேண்டதுக்கு போவோம். ஏன்னா இது எங்க இருக்குன்றதான் பிரச்சனை. இங்க இருக்கிறதால நாங்கள் தயவு செய்து அதை கேவலமான வைக்க தேவையில்லை. இதுதான் உண்மையானது, இதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்குது. எந்த ஒரு நாட்டிலுமே இப்படி இருப்போம், இப்படி ஒரு இப்படி ஒரு தாவரம் இல்லை, இப்படி ஒரு அபூர்வமான எல்லா விஷயத்தையும் தரக்கூடிய ஒரு தாவரம் இல்லை. ரெண்டு மூணு நாடுகள்லாம் இருக்கு, இலங்கை, இந்தியா, இப்படியான ரெண்டு மூணு நாடுகள்லாம் பனையே இருக்குது. பணம் முழுக்கவுமே எங்களுக்கு ஒரு பயன்பாடா இருக்குது. அதை பற்றி நிறைய சாகோ கிரியேஷன் அவங்க எல்லாம் இந்த வீடியோல எல்லாம் போட்டிருந்தாங்க, நிறைய பார்த்தது. அதை பார்த்தே சில ஆட்கள் அங்கிருந்து வந்திருக்காங்க. ஆனா இப்படி ஒரு கவிதையை போட்டிருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, பனைமரம் எவ்வளவு எங்களை மக்களை காப்பாத்தி இருக்குது, பனையால நாங்கள் எவ்வளவு பனை அடைஞ்சிருக்கிறோம், என்ன பயனடைஞ்சிருக்கிறோம்ன்றதை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு வந்தாக்கள்லாம் ஒரு மாற்றத்தை நோக்கி இல்லாட்டி இதை பற்றி யோசிக்கிறாக்கெல்லாம் வந்திருக்கிறோம் இல்லையா? இல்லாட்டி எல்லாரும் வரமாட்டாங்க, இவ்வளவு தூரத்துக்கு மினக்கட்டு வர போறது இல்லை. பனை சார்ந்து ஒரு இயற்கை சார்ந்து ஒரு விருப்பம் இருக்கிறார்கள் தான் இங்க வந்திருக்கிறீங்க. இல்லாட்டி விருப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு சிலரை கூட்டிட்டு வந்திருக்கலாம். ஆனா எல்லாரும் பெரும்பாலும் இந்த இளைஞர்கள் எல்லாம் இந்த ஒரு நோக்கத்தோட தான் வந்திருக்கிறீங்க. இது இந்த முறை ஆரம்பிச்சிருக்குது. ஒவ்வொரு வருஷமுமே இதை போகணும். இது இன்னார் தான் செய்யணும் இன்னார் தான் செய்யணும்ன்றது இல்லை. இது ஒரு பொதுவான விஷயமா எல்லாருமே சேர்ந்து செய்ய வேணும். இதுதான் எங்களுடைய உண்மையான நோக்கம். இந்தியா அவங்களுடைய நோக்கங்களும் அதான் இருக்குது. இது ஒரு ஒரு சிந்தனை தூண்டலுக்காண்டி தான் இந்த ஒரு அரங்காட்டிகை. யாருடைய மனசையும் புண்படுத்த இல்லை. பங்கு பற்றி நிறைய கதைச்சாக்களுக்கு நன்றி.